டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாள்லையும் ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைக்கிறவங்க ஒரு நாளும் தள்ளாடுவ தள்ளாடுவதில்லை, தடுமாறுவதில்லை, இடறல் அடைவதில்லை. அதைத்தான் ஆண்டவர் சொல்கிறாரு. லூக்கா ஏழாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனத்திலே நேற்றைய தினத்திலே தியானித்தபடி, என்னிடத்தில் இடறல் அடையாதிருக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். ஒரு நாளும் என்னை குறித்து இடறல் வரக்கூடாது. அப்படி வந்துருச்சுன்னா உங்களுடைய விசுவாச வாழ்க்கையிலே ஏதோ தோற்று போனீர்கள் என்று சொல்லி தான் அர்த்தம். அப்படி தோற்று போகாதபடி என்மேல் இடரலை அடையாதபடி இருக்கிறவன் என்னுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவான் என்று வாக்களித்ததை நேற்றைய தினத்திலே தியானித்தோம். அதற்கு பின்பகுதியிலே வாசிக்கும் பொழுது யோவான் ஸ்நானனுடைய சிறப்பு அம்சங்களை கூடியிருந்த மக்களிடத்தில் எடுத்து கூறுகிற ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இரண்டு குரூப் ஆஃப் பீப்புளை பற்றி அவர் சொல்கிறார். லூக்கா ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் என்ன சொல்கிறாரு? யோவானுடைய உபதேசத்தை கேட்ட ஆயக்காரர் முதலான சகல ஜனங்களும் யோவானாலே ஞானஸ்தானம் பெற்று தேவன் நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். அப்படி உண்மையாக ஊழியம் செய்ததினாலே ஆயக்காரர்கள் போன்ற சகல ஜனங்கள் என்ன பண்ணாங்க? யோவானுடைய உபதேசத்தை கேட்டார்கள். கேட்டது மட்டுமல்ல, அவன் மூலமாக ஞானஸ்தானம் பெற்று ஆண்டவராகிய கர்த்தரை நீதிபரர் என்று அறிக்கையிட்டார்கள். அதே உபதேசத்தை அதே கூட்டத்தாரோடு இணைந்து கேட்ட பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் ஏன் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவனாலே ஞானஸ்தானம் பெறாமல் தங்களுக்கு கேடுண்டாக தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். ஒருத்தர் வந்து உபதேசத்தை கேட்டு தேவனுடைய தேவனே நீதிபரருங்கிறாங்க. ஆண்டவர் நீதிபரர் என்று சொல்லி ஆண்டவரை மகிமைப்படுத்தினாலே அவர்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது, ஞானஸ்தானம் எடுத்து ஆண்டவருடைய பிள்ளைகளாய் மாற மாற்றப்பட்டார்கள், மாறினார்கள், நிலைத்திருந்தார்கள். ஆனால் பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் என்ன பண்ணுறாங்க? தங்களை நீதிமான்களாக பார்த்தாங்க. ஆயக்காரர் ஆண்டவரை நீதிமானாக பார்த்தாங்க. ஆனால் இவர்களும் இந்த குரூப்பில் உள்ளவங்களும் தங்களை தாங்களே நீதிமான்களாக பார்த்துட்டு எங்களுக்கு இந்த ஆண்டவர் தேவையில்லை என்று சொல்லி தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். யோவானுடைய ஆலோசனை அல்ல, தேவனுடைய ஆலோசனையை தள்ளிவிட்டார்கள். இன்றைக்கும் கூட நம்ம அநேக நேரங்களிலே சுய பெருமையினாலே சுய காரியங்களினாலே என்ன பண்ணுறோம்? நம்மளை ஆண்டவருக்கு மேலாக உயர்த்தி ஆண்டவருடைய ஆலோசனை வேண்டாம் என்று தள்ளிவிடுகிறோம். இப்படி இடறல் அடைகிறவர்கள் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை பெற முடியாது. அதே நேரத்தில் இடறல் அடையாதபடி தேவனுடைய தேவனே நீதிபரர் என்று சொல்லி அறிக்கை செய்கிறவர்கள் ஆசீர்வாதங்களை பெறுவார்கள். ஆயக்காரர்களோ ஆசீர்வாதங்களை பெற்றார்கள். பரிசேயரும் நியாயசாஸ்திரிகளும் ஆக்கினையை பெற்றுக்கொண்டார்கள். இன்றைக்கு நாம் எதை பெறப்போகிறோம்? நம்மை தாழ்த்துவோம், நாம் பாவி என்று ஒத்துக்கொள்வோம். ஆண்டவர் நீதிபரரிடத்திலே நம்முடைய பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுவோம். நிச்சயமாக அவர் நம்மை ஆசீர்வதிப்பார், தொடர் அவருடைய பிள்ளைகளாக இணைத்துக் கொள்வார். ஆலோசனைகளுக்கு தப்பி போனவர்களோ ஆசீர்வாதத்தை இழந்து போவார்கள். ஆண்டவருடைய ஆலோசனை கீழ்ப்படிவோம், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.